செம்மையாக காலிஃபிளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? அனைவருக்கும் வணக்கம். S.Food.Tamil Channel, உங்கள் சேகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, காலிஃப்ளவர் வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக வெரி ஈஸியாக சமைக்க போகிறோம். சமைக்கிறோம், ருசிக்கிறோம், வாங்க. நான் இப்போ ஒரு சின்ன காலிஃப்ளவர் எடுத்துருக்கிறேன். அதை இப்போ அதை க்ளீன் பண்ணிக்கோம். நல்லா அழகாக துண்டு துண்டாக எடுத்துப்போம். இப்போ நான் அதை நல்லா துண்டு துண்டாக எடுத்துக்கிறேன். அழகாக ஈஸியாக வரும். சரிங்களா? அப்படியே கண்ணு கண்ணாக இருக்கும், ஈஸியாக எடுத்துக்கலாம். அதை வெட்டிட்டு மறுபடியும் அதை சின்ன சின்னதாக எடுத்துக்கணும். சரிங்களா? அப்படி தான் எடுத்துக்கணும். இப்படி உடைச்சா வரும். இதை அப்படியே சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணிங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சரிங்களா? இந்த அளவுக்கு அழகாக எடுத்துக்கிறோம். சரிங்களா? நான் இப்போ காலிஃப்ளவரு அழகாக துண்டு துண்டாக வெட்டி வச்சுக்கிட்டேன். இதில் சூடான வெந்நீர் ஊற்றிக்கிறேன். சரிங்களா? நல்லா சூடான வெந்நீர் ஊற்றி அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கிறோம். சரிங்களா? இந்த வெந்நீர் ஊற்றிட்டு மூணு டைமு நல்லா வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ நான் கடலை மாவு ரெண்டு ஸ்பூனு போட்டுக்கிறேன். சரிங்களா? ரெண்டு ஸ்பூனு. அரிசி மாவு ரெண்டு ஸ்பூனு. கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூனு. சரிங்களா? கரம் மசாலா ஒரு ஸ்பூனு. கொஞ்சம் சோம்பு ஒரு கால் டீஸ்பூனால் கொஞ்சம் போட்டுங்க. மிளகாத்தூள் சில்லி பவுட்ரு ஒரு கால். சரிங்களா? இப்போ தேவையான உப்பு போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சரிங்களா? நான் நறுக்கி வச்சுருக்கிறேன் கருவேப்பிலை ரெண்டு பச்சை மிளகா நறுக்கி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சரிங்களா? இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். தேவையான கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கிறேன். சரிங்களா? இப்போ நான் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். நல்லா பிசைஞ்சிக்கணும்.
அதில் போட்டு ஒன்றா கலர்னோம்னு வச்சிங்களேன், அது உடையும். கா காலிஃப்ளவர் வந்து உடையும், அப்படியே மணல் மாதிரி கொட்ட ஆரம்பிக்கும். அதனால் நம்ம மசாலாவை நல்லா பிசைஞ்சிக்கிட்டு இதில் போட்டு கலக்கிக்கலாம். சரிங்களா? இது செம்மையாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் இந்த ஈவினிங் டயத்தில் நல்லா செஞ்சு கொடுங்க. ஸ்நாக்ஸுக்காக நல்லா சாப்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது போதும். நான் இப்போ காலிஃப்ளவரு மூணு டைமும் வெந்நீர் ஊற்றி நல்லா கழுவி வச்சுக்கிறேன். இப்போ இதை இதோட சேர்த்துக்கிறோம். சரிங்களா? இப்போ நல்லா இந்த மசாலாவில் பெரட்டி விட்டு பத்து நிமிஷம் ஊறணும். பத்து நிமிஷம் கழித்து தான் நம்ம எண்ணெயை காய வச்சுக்கிறோம். சரிங்களா? நான் போட்ட அளவை அது அதே மாதிரி போடுங்க. சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். மெயினாக கருவேப்பிலையை நல்லா நறுக்கி சேர்த்துங்க. அது மாதிரி பச்சை மிளகாவை நல்லா கொஞ்சம் பொடுசாக நறுக்கி சேர்த்துங்க. சரிங்களா? சூப்பராக வந்துருச்சு. இதை அப்படியே வைப்போம். சரிங்களா? ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். சூப்பராகிடுச்சு மசாலா. இது எப்படின்னா காலிஃப்ளவர் பகோடான்னு சொல்லலாம், காலிஃபிளவர் சிக்ஸ்டி ஃபைவ்னு கூட சொல்லலாம். அதை நம்ம எப்படி வேணுமான்னு சொல்லிக்கலாம். ஆனால் செம்மையாக இருக்கும். நான் போட்ட அளவு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பொரிப்போம். இப்போது பொரித்து எடுத்துக்க போகிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இப்போ என்ன செய்கிறோம், இந்த காலிஃப்ளவர் எடுத்து அப்படியே போடுறோம். லோ ஃப்ளேமில் வச்சிங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீடியமாக வச்சிங்க. சரிங்களா? அப்படியே போட்டு எடுத்துக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுங்க. நான் வந்து அரை லிட்டர் ஆயில் சேர்த்துருக்குறேன். ஒரு லிட்டர் ஆயில்னால் நிறைய சேர்த்துக்கலாம். சரிங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நார்மலெல்லாம் வச்சிங்க கேஸை. ஏன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம்னு வச்சிங்களா, மேலே சருட்டுன்னு அப்படியே ஒரு மாதிரி கருகுன மாதிரி வரும், அப்படியே வரும். சரிங்களா? பார்ப்போம். இதே ஈவினிங் டயத்தில் வீட்டில் இருக்கிறப்போ ஆமாம் செம்மையாக செஞ்சு சாப்பிடலாம்.
எப்படி வந்துடுச்சு பார்த்தீங்களா? நல்லா வேகட்டும். இப்போ நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். பார்த்தீங்களா எப்படி வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்தில் எடுத்துங்க, சூப்பராக இருக்கும். இதே கலரு இதே மாதிரி எடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஃபஸ்ட் எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததை போடுறேன். எடுத்து போடுறப்ப நல்லா நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்து போடுங்க. சரிங்களா? பாருங்கள், ரெண்டாவது முறை எடுக்க போகிறேன். அதே பக்குவத்தில் தான் எடுக்கணும். சரிங்களா? இதே மாதிரி இதே கலரு. சரிங்களா? இதே மாதிரி எடுங்க. இது மாதிரி நான் போட்ட அளவு மசாலா நீங்கள் போடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சரிங்களா? நல்லாயிருக்கும். செம்மையாக காலிஃபிளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ காலிஃப்ளவரு சிக்ஸ்டி ஃபைவ் செம்ம டேஸ்ட்டாக செஞ்சுருக்கிறேன். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி அளவு எடுத்துங்க, அளவு மெயினு நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஒரு டைம் அதை செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு எஸ் ஃபுட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் சேகர். Okay, bye.
Hafiz Sheikh.